கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டான பதிவு இது. கன்னி ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கும். அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்கும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் உண்டு இல்லைங்களா? விஷயம் சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இதை காப்பி அடித்து நீங்கள் சொன்ன விஷயத்தை காப்பி அடித்து இன்னொருத்தர் போயிட்டு பேர் வாங்கிட்டு போயிடுவார். நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா இது நம்ம தான்டா சொன்ன இந்த விஷயத்த அவன் பேர் வாங்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிற நட்சத்திரம் எது தெரியுமா? நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வேற ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க, பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஜெய் ஸ்ரீராம். வணக்கம். கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டான பதிவு இது. கன்னி ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கும். அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்கும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் உண்டு இல்லைங்களா? இந்த பதிவு உங்களுக்கு உண்டானது. உங்களுக்கு நான் யாருக்கு? அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த ராசியாக இருந்தால் 50%, லக்னமாக இருந்தால் நான் சொல்கிறேன் இந்த பலன் 100% வேலை செய்யும். சரிங்களா? அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டான பதிவு இது. அஸ்த நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? கரூர் சித்தர் பிறந்த நட்சத்திரங்க இது. அப்போ கரூர் சித்தர்னா சாதாரண ஆளா? கருவில் ஊறாதவரே கரூரார்னு சொல்லப்பட்டிருக்காங்க தெரியுமா? அதே மாதிரி என்ன மாதிரி ஒரு ஞானம், எவ்வளோ ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கார் கரூரார். நிறைய விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கார். ஓகே, கரூர் சித்தரை பற்றி அடுத்து வர பதிவில் நான் வந்து தனியாகவே அவர் என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காருன்றத சொல்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன விஷயத்தை இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இதை காப்பி அடித்து நீங்கள் சொன்ன விஷயத்தை காப்பி அடித்து இன்னொருத்தர் போயிட்டு பேர் வாங்கிட்டு போயிடுவார். நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா இது நம்ம தான்டா சொன்ன இந்த விஷயத்த அவன் பேர் வாங்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிற நட்சத்திரம் எது தெரியுமா? நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வேற ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க, பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. செக் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் சவிதா தேவி அதிதேவதையாக உள்ள நட்சத்திரம். சவிதா தேவினா 5 விரலை காமிப்பாங்க. அடுத்தவங்களை ஆசீர்வாதம் பண்ணுற நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரம் தான். சரிங்களா? உங்களுக்கு உண்டான உங்களை டாப் அப் பண்ணிக்கிறதுக்கு எல்லாம் பண்ணிட்டீங்க, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறீங்க, நீங்கள் வீக் ஆகிட்டீங்க, நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒன்றும் டாப் அப் பண்ணல, சார்ஜ் பண்ணிங்கல்ல, என்ன கோயிலுக்கு போகலாம் எழுதிக்கிறேங்க, சொல்கிறேன். அருள்மிகு கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கோமல் குத்தாலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து கோமல்ங்கிற ஊரில் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து 9வது 10வது கிலோமீட்டருக்குள்ளே இந்த கோவில் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த கோவில் போயிட்டு ஒரு நாள் அங்கே தங்குங்க, இறைவனை தரிசிச்சுட்டு முடிஞ்சால் உங்களால் செலவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி அபிஷேகம் பண்ணுறது, வஸ்திரம் சாத்துறது, அன்னதானம் செய்கிறது. அன்னதானம் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். அங்கே இருக்க பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக டாப் அப் சார்ஜ் ஆகிடுவீங்க. சரிங்களா? ஓகே, இது மட்டும் போதுமா? கடன் நிவர்த்தி ஆகணுமே, என்ன பண்ணலாம்? குலதெய்வ வழிபாடு தாங்க மிக சிறப்பு கடன் நிவர்த்திக்கு.
சரிங்களா? அஸ்த நட்சத்திரம் லக்னம் எப்படி தெரியணும் தெரியுமா உங்களுக்கு? அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேங்க. உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய பேர், பிறந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க நீங்கள் டைப் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள், உங்களுடைய ஜாதகம் கிரியேட் ஆகிடும். ஜாதக கட்டம் இருக்கும், அதுக்கு கீழே வந்து நட்சத்திர பாதசாரம், கிரக பாதசாரம் இருக்கும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மேலே லைனில் பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படின்னு போட்டு லக்னத்தின் ஆரம்ப முனை ஹஸ்தம் 1 2 3 4 பாதம், எந்த பாதமும் 1ஆவோ 2 3 4ன்றது அங்கேயே காமிக்கும். இதோடைய அதிபதி சந்திரனும் காமிக்கும். அஸ்த நட்சத்திரத்தோடைய அதிபதி சந்திரனும் காமிக்கும். அப்போ எந்த பாதம்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை பார்த்து நான் சொல்கிற இந்த கோவில் வழிபாடு செய்யுங்க. கடன் நிவர்த்திக்கு உங்களுக்கு சொல்லிட்டேன் ஏற்கனவே. குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கங்க, கடன் நிவர்த்தி ஆகும். சரி, ரெண்டுமே சொல்லியாச்சே. பணம் வரணுமே, பணம் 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 பண வரவுக்கு உண்டான ஒரு பரிகார கோவில் வேணும் தானே, எழுதிக்கிறீங்க. அதையும் நான் இப்போவே சொல்லிடுறேன். ஓகே, உங்களுக்கு பண வரவுக்கு உண்டான கோவில் குறிப்பாக இதை ஞாபகம் வச்சுக்கிறேங்க. அஸ்தம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்த ராசியாக இருக்கட்டும், லக்னமாக இருக்கட்டும், சரிங்களா? உங்களுக்கு உண்டான 3ஆம் பாதம் வரைக்கும் தான், 4ஆம் பாதத்துக்கு வேறு கோவில் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு உண்டான பணவரவு கோவில் எது தெரியுமா உங்களுக்கு? அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருவையாறுலேருந்து 5வது கிலோமீட்டரில் கடுவெளின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் உள்ள இறைவன் அருள் பாலிக்கிறார். அங்கே போயிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் தங்குங்க. அபிஷேகம், அர்ச்சனை, ஆரத்தி பாருங்கள். பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க. ஒரு நாள் தங்கிறது, அங்கே இருக்கிற போர் தண்ணியை குடிக்கிறது அப்படின்னு பண்ணுங்க. பொருளாதாரம் உயரும், குடும்பம் சந்தோஷமாக செழிப்பாக ஆகும். ஓகே, அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ராசியாகட்டும் லக்ன ஆரம்ப முனையாகட்டும், அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுக்கு உண்டான பரிகார கோவில் இது. எழுதிக்கிறேங்க. அதாவது அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா பூங்குடி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்திலிருந்து 12வது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போங்க. போயிட்டு ஒரு நாள் அங்கே தங்குங்க, இறைவனை தரிசிங்க, அபிஷேகம், ஆரத்தி இதெல்லாம் செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் அங்கே அன்னதானம் செய்யுங்க. ஒரு நாள் தங்கிறதுன்றது முடிஞ்ச வரைக்கும் அங்கே தங்கிட்டு வாங்க. பொருளாதாரம் மேம்படும் என்று சொல்லி உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.